இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ஜோதிட ரீதியான கேள்விகளை கேட்டு நீங்கள் பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து வகையான ஜாதக ரீதியான கேள்விகளுக்கெல்லாம் பதிலளிக்கிறதுக்காக நம்ம கூட பூஷன்ஜி பழனியப்பன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம். I'm claim show அன்னை மனோன்மணியாய்சுதான் மாதாவா எங்கும் வியாபித்திருக்கும் என்னை மகாசக்தி வணங்குகிறேன். ஓம் சௌம் சரணபோ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமகா. சொல்லுங்கம்மா.
ஓகே சார், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கேள்விகளோட தான் நிகழ்ச்சியை தொடக்கிட்டு இருக்கோம். பொதுவா இறை நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு கூட நிறைய பேர் சாமி கும்பிடுறவங்க இருக்காங்க. இறை நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு கூட ஒரு பயம் என்னன்னா, அவங்களோட ஜாதகத்தை பார்க்கும்போது உங்களுக்கு பில்லி சூனியம் யாரோ வச்சிருக்காங்க போல, செய்வினை வச்சிருக்காங்க போலன்னு சொன்னோன்னு ஒரு பயம் மனசுல தொற்றிக்கும்னு சொல்லலாம். அது உண்மையோ பொய்யோ அந்த வார்த்தையை கேட்டோன்னே எல்லாருக்குமே ஒரு விதமான பயம் வரும். அது உண்மையா? உண்மையில அப்படி வைக்க முடியுமா?
பண்ண முடியுமா? அதாவது வந்து இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் என்கிட்ட கேட்குற கேள்வி என்னன்னு கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் நியூமராலஜியில் வந்து பிரமீன் நம்பர் அப்புறம் சூட்சம நம்பர்னு எல்லாத்தையும் யூஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி ஏன் ஒரு புக்கு போடக்கூடாது, ஏன் சொல்லிக் கொடுக்கக்கூடாது, ஏன் கிளாஸ் எடுக்கக்கூடாது? ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 மாதம் முன்னாடி துபாயிலேருந்து வந்து நான் 10 லட்ச ரூபா கூட தரேன் சொல்லிக் கொடுங்க அப்படின்னார். நான் வந்து இறை உத்தரவு இல்லாமல் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். என்ன காரணம்னா, இப்போ உங்களுக்கு ஒரு பிடிக்காத ஒரு ஆள் இருக்கார் வைங்களேன், அவரோட பேரை சின்ன கரெக்ஷன் பண்ணி டெய்லி ஒரு பேரை நீங்கள் அவரை நினச்சுன்னு சொல்லிக்கிட்டு வந்தீங்கன்னா அவர் பாதிக்கப்படுவார்.
ஓ,
அந்த அளவுக்கு இதில் டெக்னிக் இருக்குது. பிரமிட் நம்பர்னு நியூமராலஜி வந்து சும்மா வந்து ஏன்னா 1, பினா 2, சினா 3, டினா 4 அப்படி இல்லை. ஒரு பேரை வந்து இப்போ குழந்தைக்கு நான் வந்து ஒரு குழந்தைக்கு பேர் வச்சு அந்த குழந்தைக்கு பெரியவளாகி கல்யாணம் ஆகி அந்த குழந்தை கூட பேர் வச்சுட்டேன். சூப்பராக இருக்காங்க, நல்லா இருக்காங்க. அந்த ஜாதகத்தில் ஒரு பாதிப்புகளை குறைக்கும், அவ்வளோதான். உடனே நியூமராலஜி கூட பேரை மாற்றினா எங்கேயோ போயிடுவேன், அப்படி ஆகிடுவேன், இப்படி ஆகிடுவேன், அந்த அர்த்தத்தில் நான் சொல்ல. அது போல தான் இந்த பில்லி சூனியம்ங்கிறது. இதுக்கு வந்து பஞ்சபட்சி சாஸ்திரம் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். பட் ஆனால் இன்னைக்கு அதை ப்ராப்பராக பண்ணுற ஆளுங்க கிடையாது, ரொம்ப குறைஞ்சி போச்சு. ஏன்னா இப்போ அந்த அளவு சொல்லித்தரதுக்கு பதிலா ஆன்லைன் அஸ்ட்ராலஜி, ஆன்லைன் கிளாஸஸ் இப்படி தான் அட்டன் பண்ணுறாங்க. நாங்கள்லாம் குருகுலத்தில் 7-8 வருஷம் படித்தோம். அப்போ குரு சொல்லிக் கொடுப்பார். அப்போ கூட எப்போ சொல்லிக் கொடுப்பார்னா, ஒரு 3 வருஷம் 4 வருஷம் கழித்து நம்பிக்கை வந்ததுக்கப்புறம் சொல்லிக் கொடுப்பார். கெடுதல் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக. ஏன்னா கெடுதல் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ நீங்கள் ஒரு கண்ணாடி கிளாஸ் இருக்குது, போட்டிங்கன்னா உடஞ்சிரும், ஒட்டுறது கஷ்டம்.
கஷ்டம், முடியவே முடியாது.
அதனால் பில்லி சூனியம். ஆனால் நிறைய பேர் வந்து டிப்ரெஷன் எல்லாம் பில்லி சூனியத்தோடு சேர்த்துறது, மன அழுத்தம் இருக்கும் அவங்களுக்கு. அதை வந்து எனக்கு யாரோ பண்ணிட்டாங்க சார், ஏதோ காதில் பேச்சு கேட்குது சார், இது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் இல்லைன்னா வந்து சைக்காட்ரிஸ்ட் ப்ராப்ளம் இருக்கும். அதெல்லாம் கொண்டு அதில் சேர்க்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி.
இன்றைக்கி இருக்காங்க. எங்கிட்டே வந்து 2 டீம் கேரளாவில் இருக்காங்க. நாங்கள் பூஜைகள் நிறையா நல்ல சுப பூஜைகள் பண்ணிகிட்ருக்கோம். கெடுதல் எதுவும் நம்ம பண்ண போகிறதில்ல, கெடுதல் எதுவும் கிடையாது. ஆனால் கெடுதல் பண்ணணும், பண்ண கெடுதல் வந்து ஈஸியாக பண்ணிடலாம். அதை கரெக்ட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமாக இருக்கும். ஆக்சுவலாக இதில் வந்து அஷ்டகன்ம சாஸ்திரத்தில் வசியம், பேதனம், உச்சாடனம் இப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. அதை முறையாக பண்ணோம்னா கரெக்டாக அந்த பஞ்சபட்ச சாஸ்திரப்படி அவங்களுக்குரிய அரசு காலத்தில் எழுதி, இல்லை ஊன் காலத்தில் எழுதி, கரெக்டாக அந்த ஊன் காலத்தில் ஊன் காலம் இருக்குது, அரசு காலத்தில் அரசு காலம், அவ்வளோ நுணுக்கமான கணக்கு இருக்குது. 12 நிமிஷம் அந்த டைம் கிடைக்கும். இன்றைக்கி கூட காலையில் நான் 3:12க்கு ஒரு யந்திரம் எழுதி வச்சுட்டு தான் வந்தேன். காலையில் 3:12க்கு இன்னைக்கு காலையில்.
ஓகே
ஸோ அந்தளவுக்கு டைமிங் ரொம்ப முக்கியம். அந்த டயத்தை பார்த்து கரெக்டாக அடித்தா அது என்ன வேணாலும் கெடுதலும் பண்ணலாம், நல்லதும் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு கெடுதல் பண்ணால் அதை நிச்சயம் அனுபவித்து திருப்பி கெடுதல் அனுபவிக்கணும். நல்லது பண்ணால் நல்லது அனுபவிப்போம், அவ்வளோதான்.
ஓகே ஃபைன் சார், ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்துருக்கீங்க. நிகழ்ச்சியோட முதல் அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன, எங்கிறது கூப்பிடுறீங்க?
மேடம் என் பேர் கிஷோர் மேடம், நான் சேலத்துலேருந்து கூப்பிட்றேன்.
ஓகே சார், இணைப்பில் தான் இருக்காரு, உங்களோட கேள்வியை கேட்கலாம்.
சொல்லுங்கள் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார் எனக்கு 34 வயசாச்சு சார்.
சொல்லுங்கள், உங்கள் கேள்வி என்னன்னு சொல்லுங்கள் சார். உங்கள் கேள்வி என்ன?
சார் திருமணம் எனக்கு ஒன்றும் ஆகலை சார். எங்கே போனாலும் எதுவும் ஆகல.
ம் சரி. என்ன வயசு? 32 33 வயசு இருக்குமா உங்களுக்கு?
34 ஆகுது சார்.
34ஆ?
ஆமாம் சார்.
சரி. திருமண
வேலையும் அமையறதில்ல சார், வேலையும் இல்லை, ரெண்டுமே.
வேலையும் இல்லை. என்ன படிச்சீங்க சார்?
டிப்ளமோ முடிச்சிருக்கேன் sir, mechanical engineering.
Okay, mechanic BEA
இல்லை சார், டிப்ளமோ.
டிப்ளமோவா? சரி சார். சார் நீங்கள் வந்து ஒரு ஹோட்டல் லைன் இல்லைன்னா ஏதாவது ஒரு டீ ஷாப்பு இல்லைன்னா வந்து ஸ்நாக்ஸு இந்த மாதிரி ஏதாவது பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலை வந்து நல்லாயிருக்கும் சார். உங்களுக்கு பிஸ்னஸ் ஒர்க் அவுட் ஆகிடும் சார் நீங்கள் கேட்குற நேரத்துக்கு. ஒன்று, திருமணத்தை பொறுத்தவரை ஆகஸ்ட்டுக்கு மேலே இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ நம்ம பதில் சொல்கிறது எல்லாமே நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பிரசன்னத்தை அடிப்படையாக வச்சு தான் நம்ம பதில் சொல்கிறோம். அதோட அடிப்படையில் பார்க்கும்போது ஆகஸ்ட்டுக்கு மேலே கல்யாணம் நடக்க வாய்ப்பு இருக்குது சார். உங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு அம்மன் கோவில் இருக்கும். என்ன அம்மன் சார்? செல்லியம்மனா நாகாத்தம்மன்? என்ன அம்மன் சார்?
இங்கே பக்கத்தில் இருக்குது சார். என்ன இதுதான் சார், செல்லியம்மன் தான் நினைக்கிறேன் சார். ஆமாம் சார், செல்லியம்மன்.
ஆமாம் சார். அந்த கோவிலுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா போயிட்டு பௌர்ணமி அமாவாசை ரெகுலராக மாவிளக்கு வச்சுக்கிட்டே வாங்க சார். ஒரு 2-3 மாதத்துக்குள்ளே ஏதாவது ஒரு பொண்ணு நல்லா ஃபிக்ஸ் ஆகிடும் சார். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள் சார்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ.
வணக்கம், சொல்லுங்கம்மா, உங்க பெயர் என்ன?
மேடம், என் பேர் அம்பிகா மேடம். நான் என் ஹஸ்பண்ட்காக கேள்வி கேட்கணும். என் ஹஸ்பண்ட் பேர் பார்த்தீங்கன்னா பாண்டு.
ஓகேம்மா.
ஸோ அவருக்கு ஹெல்த்
ஓகே
பாண்டுவாமா பேர்?
இஷ்யூஸ் இருக்குது.
Pandu. Pandu
Yes sir, health issues இருக்குது. ஸோ ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது. ஸோ பித்ரு சாபம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ண?
இல்லைங்கம்மா, இன்னொருக்கா சொல்லுங்கள். ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, வேறு என்ன இருக்குது?
ஜாப் சரியா கிடைக்கும். பித்ரு சாபம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க சார்.
என்னது கேட்கலம்மா?
பித்ரு சாபம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.
பித்ரு சாபம்.
பித்ரு சாபம்.
ஆமாம், அதெல்லாம் எதையும் நம்பாதீங்கம்மா. பித்ரு சாபம் இருக்குது, அது இருக்குதுன்னு எந்த பித்ருவும் யாருக்கும் எந்த சாபமும் கொடுக்க போகிறதில்ல. அவங்க சொன்னாலும் பலிக்கவும் பலிக்காது. ஏன்னா எப்போ அவங்க விஷயத்துலேருந்து கரு உருவாகுதோ அப்பா அம்மா கொடுக்குற சாபமெல்லாம் பழிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதும்மா. அதெல்லாம் ரொம்பலாம் நம்பாதீங்க. இந்த பித்ரு சாபம் அதெல்லாத்தையும் நம்பாதீங்க. பௌர்ணமி அமாவாசை ரெகுலராக அன்னதானம் பண்ணுங்க. வேறு ஏதாவது பூர்வீக சம்மந்தமான தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக விலகும். இல்லைன்னா பிரசன்னம் பார்த்துட்டு தான் ஒரு இதுக்கு வரணும். ஹார்ட் ப்ராப்ளம்னா என்னம்மா பிரச்சனை? பல்பிட்டேஷன் கூட இருக்கா இல்லை பிளாக் இருக்காமா?
பிளாக் இருக்கு சார்.
பிளாக் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இப்போ வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. இது இஞ்சி சாறு, பூண்டு சாறு, அதுக்கப்புறம் வந்து இது இருக்குது, இஞ்சி சாறு, பூண்டு சாறு, இந்த காம்பினேஷனில் இப்போ கிடைக்குது, எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இல்லைன்னா அலுவலகத்துக்கு ஃபோன் பண்ணுங்க, விளக்கம் சொல்லுவாங்க. அது எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. வாங்கி ரெகுலராக குடிக்க ஆரம்பிங்க. அந்த பிளாக் வந்து கிளியர் ஆகும். அவசரப்பட்டு எந்த சர்ஜரிக்கும் போகாதீங்க. இப்போ நிறைய வேறு வேறு மாதிரி ட்ரீட்மெண்ட்லாம் வந்துருச்சு. ரொம்ப பெருசாக ட்ரீட்மெண்ட்டாக நம்ப வேண்டாம். இதை சாப்பிட்டீங்கன்னாவே சரியாக வந்துடும், அவ்வளோதான். எலுமிச்சம்பழம், இஞ்சி, பூண்டு, apple cider vinegar with mother, இந்த காம்பினேஷனில் இப்போ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. நல்ல இடத்துல வாங்கி குடிங்க, அது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அந்த பிளாக் எடுத்துருமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
வணக்கம், கீதா.
ஓகே கீதா, இது யாருக்கான கேள்வி?
எங்களுக்காக தான் கேட்கணும், எனக்காக தான்.
ஓகேம்மா, பேசலாமா? சார் இணைப்பில் தான் இருக்கார்.
ஆ ஆ வணக்கம் சார்.
சொல்லுங்கம்மா, என்னம்மா உங்கள் கேள்விம்மா?
எங்களுக்கு எந்த காரியத்துக்கு போனாலும் தடசமாக இருக்குங்க சார். என் பையன் வீடு வாங்கணும்னு போனால் அதுவும் எல்லாத்துக்கும் தடசம்.
ம்
என் வீட்டுக்காரர் இறந்து 22 வருஷம் ஆச்சு.
ம்
அவங்க அப்பா வேலை கிடைக்கும்னு அதுவும் கிடைக்கல. பிஹெச்ல எம்ப்ளாயியாக இருந்தேன், வெளியில தான் வேலைக்கு போயிட்டு இருக்கான்.
உங்களுக்கு வந்து ஒரு 67 68 வயசுக்கு மேலே இருக்குமாம்மா? 70 வயசு இருக்கும்.
இல்லை, எனக்கு இப்போ 59 வயசாயிடுச்சு சார்.
ஓகே, ஒரு சின்ன வயசுலேயே வீட்டுக்காரர் இறந்துட்டார்.
22 வருஷம் தான் ஆச்சு வீட்டுக்காரர் இறந்து. ஆ
ஓகே ஓகே, சரிம்மா. இப்போ உங்களுக்கு என்ன காரிய தடைகள் இருக்குது, அவ்வளோதானம்மா?
ஆமாங்க சார், ஆமாங்க.
சரிம்மா.
நிம்மதி இல்லை, நிம்மதி இல்லை சார்.
ஒரு எங்கே இருக்கீங்க?
நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு.
திருச்சியில் இருக்குங்க சார்.
ஓகே. ஒரு வாரத்தில் ஒரு 3-4 நாள் எல்லாருமே வீட்டில் வந்து ஒரு கை 1.5 கை உப்பை வந்து தண்ணியில் போட்டு குளிங்கம்மா. ப்ளஸ் கொஞ்சம் மஞ்சள் தூள், கஸ்தூரி மஞ்சள் தூள் வாங்கி வச்சுக்காங்க. அதை தண்ணியில் போட்டு குளிங்க, அந்த காரிய தடைகள் விலகும். வெளியில் போகும்போது ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போங்க, வரும்போது தூக்கி போட்டு வந்துடுங்க. முடிஞ்ச அளவுக்கு அந்த காரிய தடைகள் விலகுமா. பக்கத்தில் எங்கேயா முருகன் கோயில் இருந்தால் செவ்வாய்க்கிழமை காலையில் 8 to 9 போயிட்டு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய காரிய தடைகள் விலகும். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நிகழ்ச்சியில பலமுறை நீங்க உபரத்தினங்களோட பயன்களை பத்தி சொல்லியிருக்கீங்க. நீங்க சொல்லும் போதும் தெளிவா சொல்லிடுவீங்க, அது வாழ்க்கையே மாற்றி அமைக்காது, ஹெல்ப் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி என்ன வகையான உதவி பண்ணும் சார் உபரத்தினங்கள்?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நார்மலாக இப்போ ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இப்போ நமக்கு வந்து இந்த கலை வந்து ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, ஓரளவுக்கு இருக்க பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறது தான். ஒரு மனிதனோட வாழ்க்கையை புரட்டி போட்டு நான் எங்கேயோ உன்னை கொண்டு போயிடுறேன், நான் தான் உன்னை பெரிய ஆள் ஆக்கினேன் அப்படின்லாம் சொல்கிறதுக்கெலாம் இல்லை. இப்போ நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாஸ்துக்கு சில சின்ன சின்ன ரெமிடிஸ் பண்ணுவோம். அதாவது ரொம்ப பெருசாலாம் ஒன்றும் இல்லை, பெரிய பூஜைகள் எந்திரங்கள் அதெல்லாம் கிடையாது. அது என்ன பண்ணுன்னா அவங்களோட இந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கும். அது மாதிரி தான் உபரத்தனங்கள். இப்போ வந்து ஒரு 60 மார்க் 70 மார்க் மேலே என் பொண்ணு வாங்க மாட்டேங்கிறா சார் அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்கிற நிகழ்ச்சியில் அகேட் கார்னட் ஓப்பல் போட்டு பாருங்கள். ஏன்னா 20 வருஷமாக நான் அதை 20 வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி நேற்று இல்லை, 2003லேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கண்டிப்பாக ஒரு 20 மார்க் கண்டிப்பாக கூட தான் வாங்குவான், 20-25 மார்க். இந்த இம்ப்ரூவ்மெண்ட்டை உபரத்தங்கள் கொடுக்கும். இப்போ வயிறு ப்ராப்ளம் இருக்குது, அல்சர் இருக்குது, அப்புறம் வந்து ஜீரண சக்தி ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது ஜேடை கொடுக்கும்போது இந்த ஜேடை போட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா அது வந்து கொஞ்சம் அந்த பிரச்சனைகள் குறையும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ஜெலுசிலம் பிஎஸ்ஓ ஒரு கேவிஸ்கானோ இதெல்லாம் பேர்லாம் சொல்லக்கூடாது நிகழ்ச்சியில். இது மாதிரி குடித்து நீங்கள் வந்து அந்த வயிறோட ஜீரண சக்தியை கரெக்ட் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. இதில் வந்து நெகட்டிவிட்டி நிறையா இருக்கும், எல்லா ப்ராடக்ட்லேயும் இருக்கும். இதில் எந்த நெகட்டிவிட்டியும் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ நான் என்ன சொல்கிறேன், வந்து வெஹிக்கிளில் வந்து டர்க்வாய்ஸ் போடுங்க. டர்க்வாய்ஸ் ஒரு ஸ்டோனோ இல்லை ஒரு டாலரோ ஒரு மாலையோ போட்டு விட்டிங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ் வந்து அவாய்ட் ஆகும், உங்கள் உயிருக்கு வந்து பாதுகாப்பு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சில ஃபேக்ட்ரிஸ்ல எல்லாம் வந்து ஒர்க் பண்ணும்போது ஒர்க்கர்ஸ்க்கு அடிக்கடி ஆக்சிடென்ட் நடக்குதுன்னா நாங்கள் கொடுக்குறது மெயினாக டர்க்வாய்ஸ் தான். அதே மாதிரி வீட்டில் ஈசானியத்தில் பிரச்சனை இருக்குது நார்த் ஈஸ்ட்லன்னா அதை கண்ட்ரோல் நல்லா புரிஞ்சுக்கணும். கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு டர்க்வாய்ஸ். உடனே அதெல்லாம் சால்வ் ஆகிடுங்க, நீங்கள் என்கிட்டேருந்து டர்க்வாய்ஸ் அதெல்லாத்தையும் வாங்கி மாட்டினீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்க வாஸ்துவெல்லாம் சால்வ் ஆகிடுன்னு சொல்ல, அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும். அது டர்க்வாய்ஸை மாட்டினா அந்த நார்த் ஈஸ்டால் வரக்கூடிய அந்த இது கெடுதல் வந்து உங்களுக்கு குறையும். இது போல் வந்து உபரத்தனங்களை பொறுத்தவரையிலும் ஜாதகத்தை பார்த்துட்டு கரெக்டாக உபரத்தனங்கள் காம்பினேஷன் நம்ம எடுத்தோம்னா அந்த காம்பினேஷனை கரெக்டாக மேட்ச் பண்ணி நம்ம போட்டோம்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள். இப்போ நீங்கள் பெரிடாட்னு ஒரு ஸ்டோன் இருக்கு, இது வந்து ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சண்டே வந்து குறைக்கும், ஆர்குமெண்ட்ஸ் வந்து குறைக்கும். அது ரொம்ப ஆர்குமெண்ட் பண்ணிக்கிட்டே போவாங்கள்ல, எவ்வளோ குறைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 10 நாள் போடுற சண்டே ஒரு 3 நாளாக குறைக்கும், அவ்வளோதான். ஸோ உபரத்தனம் வந்து உபயோகப்படுதுன்னா நான் ரொம்பவே நல்லாவே உபயோகப்படுது. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிச்சன்லையும் சரி, அதே மாதிரி வாசலில் வந்து வாசக்கால் வைக்கும் போதும் சரி, அந்த 17 18 உபரத்தனங்களை கொடுக்குறோம். அந்த வீட்டில் எந்த நெகட்டிவிட்டி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அது ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணும். அதுதான் எடுத்துக்கணும். நீங்கள் உடனே உபரத்தனத்தை போட்டால் வாழ்க்கையை மாற்றி அமைச்சிரும், எங்கேயோ போயிடுவீங்க நான் ஒரு ஸ்டோனை கொடுத்தேன்னா உங்கள் வாழ்க்கை எங்கேயோ மாறிடும் அப்படின்லாம் அதை மாதிரி எடுத்துக்கூடாது. ஸ்டோன்ஸ் எல்லாமே 20-30% ஹெல்ப் பண்ணும். கனக புஷ்பரமாக இருக்கட்டும், மாணிக்கமாக இருக்கட்டும், முத்தாக இருக்கட்டும், இல்லைன்னா வந்து கோமேதகமாக இருக்கட்டும், வைடூரியமாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர்ட்டு ஒரு பெரிய மிஸ்டேக் என்னென்னா, கோமேதகத்தை வைடூரியத்தையும் சேர்த்து போடுறாங்க. போடவே கூடாது. அது ரெண்டையும் சேர்த்தா அவ்வளோ கெடுதல்.
ஓகே
ரெண்டையும் சேர்த்து போடவே கூடாது. வைடூரியம் போடுறவங்க கோமேதகம் போடக்கூடாது, கோமேதகம் போடுறவங்க வைடூரியம் போடக்கூடாது. ஆனால் அதை ஒரு நிறைய பேர் அதை சொல்லி சொல்லி அதை புரியாமல் என்ன அந்த ஸ்டோனுடைய தன்மை என்ன அப்படிங்க தெரியாமல் போடுறாங்க. அது இல்லாமல் மார்க்கெட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டூப்ளிகேட் ஸ்டோன்ஸ் வந்து 80% உலா வந்துக்கிட்டு இருக்குது. ஒரிஜினல் ஸ்டோன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஆனால் அந்த ஒரிஜினல் ஸ்டோன்ஸ்க்கு கிளீன்சிங்னு ஒன்று இருக்குது, சுத்தம் பண்ணுறது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு பாசிட்டிவிட்டியை கொண்டு வர்றது ஒரு மெத்தட் இருக்குது. கியோகார்பின்லேருந்து, திரிபலாதியிலேருந்து, அதுக்கப்புறம் வந்து இது சிரபலாதியிலேருந்து, நோடல்லேருந்து இந்த ஆயில் எல்லாம் ஸ்டோனை போட்டால் தான் அது கிளீன்ஸ் ஆகும். அப்புறம் நவதானியங்கள் அந்த இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் கிளீன்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் ஸ்டோனை யூஸ் பண்ணணும். ஏன்னா எல்லா கற்களுக்கும் தோஷம் இருக்குது. நீங்கள் ஒரு சிமெண்ட்டு ஃபேக்ட்ரி வச்சுருக்கவங்க அவங்களுக்கு கூட அந்த சிமெண்ட் அவங்க ரெடி பண்ணுறதுனால அந்த கற்களால் அவங்களுக்கு வந்து லைம் ஸ்டோனால் ஏகப்பட்ட தோஷம் அவங்க ஃபேமிலியில் உள்ளா வரும். பார்த்திங்கன்னா நான் வரிசையாக எல்லா கம்பெனி பேரையும் சொல்லி அவங்க ஃபேமிலியில் நடந்த கதையெல்லாம் நான் சொல்லலாம், அது நல்லா இருக்காது. நம்ம நிகழ்ச்சியில் வந்து லைவில் வந்து அதெல்லாம் சொல்லியிருந்தோம்னா அது அவ்வளோ இதுவாகாது. கற்களுக்கு நிறைய தோஷம் இருக்குது, அதை நிவர்த்தி பண்ணிட்டு யூஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும்.
ஓகே சார், அடுத்த அழைப்பாளர் இணைப்புல காத்திருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம்மா.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்க இருந்து கூப்பிடுறீங்க?
தேனி மாவட்டம் கம்பத்துலேருந்து கூப்பிட்றேம்மா, அமுதாம்மா.
ஓகேம்மா, உங்களோட கேள்வியை கேட்கலாமா? சார் இணைப்பில் தான் இருக்காங்க.
சொல்லுங்கம்மா. தேனி மாவட்டமாம்மா?
ஆமாம்மா, ஆமாம் சார்.
சொல்லுங்கம்மா, என்னம்மா கேள்விம்மா? சொல்லுங்கம்மா.
இந்த என் மகனுக்கு எப்போ திருமணம் நடக்கும் சார்?
என்ன?
காசு சம்பாதிச்சு கொடுக்குற காசுலாம் நிலச்சி நிற்க மாட்டேங்குது சார். எனக்கு ஆஸ்பத்திரி செலவாக வந்துடுது. எனக்கு அவன் காசு கொடுக்குறது ஆஸ்பத்திரி செலவுக்கே போய்கிட்டு இருக்குது.
சரிம்மா.
அவனுக்கு திருமணம் எப்போ சார் நடக்கும்?
வீட்டில் தென்மேற்கில் கிணறு இருக்காம்மா?
இல்லைங்க சார், கிணறுலாம் இங்கே இந்த ஊரில் கிணறுலாம் வைக்கல சார்.
போர் வச்சுருக்கீங்களா?
ஆமாம், போர் இருக்காங்க, ஆனால் வடக்கதையும் போட்டிருக்காங்க சார்.
சரிம்மா, ஓகேம்மா.
வாடகை வீட்டிலே இருக்கேன் சார். மேலே மாடியில் இருக்கேன். மேலே வந்து மிச்சஞ்சி தெருவில் இருக்கேன் சார். மிச்சஞ்சி தெருவில்.
இல்லைம்மா, ஏதோ நீங்கள் இருக்க இடத்துல தென்மேற்கில் பிரச்சனை இருக்குது, பரவாயில்லம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் இருக்க வீட்டிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போகிற தூரத்தில் முருகன் கோவில் இருக்காம்மா?
ஆமாம் சார், ரெண்டு சந்து தள்ளி இருக்குது சார். ரோட்டில் இருக்குது, வேலப்பூர் கோயில்னு சொல்லி ஒன்று.
சரிம்மா, நடந்து போகிற தூரத்தில் தானே இருக்குது.
நான் தான் அங்கிட்டு தள்ளி போகணும் சார், ரோட்டில் மெயின் ரோட்டுக்கு போகணும்.
சரிம்மா, நீங்கள் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு காலையில் 8 to 9 முருகனுக்கு ரெகுலராக அர்ச்சனை பண்ணிகிட்டே வாங்க. இப்போ நீங்கள் கேட்குற நேரத்துக்கு பையனுக்கு ஆகஸ்ட் 21க்கு மேலே கல்யாணம் நடக்க வாய்ப்பு இருக்குமா? நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
உபரத்னங்கள் மாதிரி இந்த ரசமணியை பத்தியும் பல விஷயங்களை சொல்லியிருக்கீங்க. உண்மையிலே இந்த ரசமணி எதற்காக உபயோகப்படுது சார்? அதை பத்தி சொல்லுங்க.
அதாவது வந்து கரெக்டாக சுத்தி பண்ணி போடக்கூடிய மணியாக இருந்தால் நீங்கள் வந்து கையில் போட்டிருக்கேன், நான் கூட போட்டிருக்கேன். அது வந்து ஹெல்த்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்குமா. மெயினாக பிபி வந்து கொஞ்சம் நார்மலாக வரும். ஒரு 20-30% பிபி வந்து குறைஞ்சிரும், நார்மலுக்கு வந்துடும். ஹெல்த்தை வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுத்துக்கிட்டே இருக்கும் ரசமணி பொதுவாக கரெக்டாக பண்ணி போட்டால். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் கிடைக்கிற மணி எல்லாம் இன்றைக்கி ஒரு முக்கியமான கவர்மெண்ட் இதிலே வந்து விற்கிற மணி வந்து சுத்திப்படப்படாத மணி, சும்மா பேருக்கு பண்ணிடுறாங்க. நாங்கள் வாஸ்துக்கு வந்து ரசமணி கொடுப்போம். எது கொடுப்போம்னா, ஏதோ ஒரு மூளை வளர்ந்துருந்தால் அதை கட் பண்ணுறதுக்காக கொடுப்போம். அது வந்து வெங்காரம் கலக்காத மணி. வெங்காரம் கலக்கக்கூடாது. வெங்காரம் கலந்தால் ஈஸியாக மணி பண்ணிடலாம். நார்மலாக ஒரு பாதரச மணி பண்ணும்போது வந்து பண்ணுறவங்களோட ஹெல்த்துக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ப்ராப்ளம் கொடுத்து தான் சரி வரும். ஏன்னா வந்து அது ஒரு கர்ம வினையை போக்கக்கூடியது ரசமணி. ஆக்சுவலாக சொல்லப்போனால் இன்றைக்கி அந்த காலத்துல எல்லாம் கோவிலில் வந்து சுவாமி பிரதிஷ்டை பண்ணும்போது எல்லாத்துலேயும் ரசமணி யூஸ் பண்ணாங்க. இப்போ எல்லாம் போயிடுச்சு. காப்பர் கம்பி கொண்டு போவாங்க அந்த கோயிலுக்கு பின்னாடி, கரெக்டாக காப்பர் கம்பி கொண்டு போய் மேலே கலசத்தில் சேர்ப்பாங்க. இப்போ அதெல்லாத்தையும் நிறுத்திட்டாங்க, எல்லாம் விட்டு போச்சு. ஆனால் நாங்கள் இப்போ சமீபத்தில் ஒரு போன வருஷம் பண்ண கோவில், ஒரு 6 மாதம் பண்ண கோவில் எல்லாமே நான் அது மாதிரி ப்ராப்பராக காப்பர் கம்பி கொண்டு போய் ரசமணியெல்லாம் வச்சு எல்லா ஸ்டோன்ஸ் வச்சு தான் பண்ணியிருக்கேன். ரசமணியை பொறுத்தவரை கையில் போட்டுக்கிறது நல்லது. ஆனால் நாங்கள் வாஸ்து கொடுக்குற ரசமணி பார்த்திங்கன்னா வெங்காரம் கலக்காத மணி. இன்றைக்கி மார்க்கெட்டில் ரசமணி ஈஸியாக கிடைக்கிது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் விற்கிறாங்க. பட் அது ஒரிஜினல் இல்லை. வெங்காரம் கலந்து ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்தில் பண்ணி கையில் கொடுத்துருவாங்க. 15 நிமிஷத்தில் பண்ணி வச்சுருப்பாங்க, அவ்வளோதான். அது வைக்கக்கூடாது. அது வந்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே காசை கொடுத்து சூனியம் வச்சுக்கிற மாதிரி தான். அந்த வெங்காரம் கலக்காத மணி எப்போ யூஸ், அது கொஞ்சம் செலவாகும். அந்த மணி எப்போ யூஸ் பண்ணுறோமோ வாஸ்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சில கார்னர்ஸை கட் பண்ணுறதுக்கும் சில கார்னரை வந்து வளர்க்குறதுக்கும் இந்த ரசமணி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்குன்னு தனியாக ஒரு குவாலிட்டி இருக்குது. கையில் போடுறது வந்து இப்போ இந்த ரசத்தை வந்து நீங்கள் தங்கத்தை தொட்டிங்கன்னா தங்கத்தை சாப்பிடும். ஆனால் நான் அதை தங்கத்தில் தான் பண்ணி போட்டிருக்கேன் கையில். ஆக்சுவலாக சொல்லப்போனால் தங்கத்தை சாப்பிடாத அளவுக்கு சுத்தி பண்ணி போட தெரியணும். இந்த சுத்தம் பண்ணுறது தான் அதில் ரொம்ப முக்கியம். இத்தனை சுத்தின்னு கணக்கு இருக்குது. அத்தனை சுத்தி பண்ணி போடும்போது பிபியை குறைக்கிறதுக்கு, ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம். ஒரு நேயர் கேட்டாங்க ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம். உடனே அவங்கக்கிட்ட வாங்க எங்கிட்ட ரசமணி வாங்க உங்களுக்கு ஹார்ட் சம்மந்தம் அப்படின்னு நான் சொல்ல முடியாது. ஏன்னா அது மார்க்கெட்டிங் ஸ்டைல் ஆகிடும். நம்ம அதை பண்ணல நம்ம. ஸோ வந்து ரசமணி போடும்போது ஹெல்த்துக்கு நரம்பு தளர்ச்சிக்கெல்லாம் ரொம்ப நல்லது
ஓகே, அது சுத்தமான ரசமணியா இருக்கணும், சரியா செஞ்சிருக்காங்களான்னு பார்க்க வேண்டியது அவசியம்னு சொல்லியிருக்கீங்க.
இருக்கணும். பார்க்குறோம்.
அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம். நான் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன? ஓகேம்மா,
என் பையன் மேரேஜ் கேட்கணும் மேடம் சார்கிட்ட.
ஓகே, திருமணத்துக்காக கேட்டிருக்கீங்க, பேசலாம்.
ஆமாம் ம்.
நமக்கு பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை காலை வர கேள்வி ஃபுல்லாக மேரேஜ் சம்மந்தமான கேள்வியாக இருக்கும். சொல்லுங்கம்மா, என்னம்மா வயசாகுது பையனுக்கு?
சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார் 28 வயசு ஆச்சு சார் அவனுக்கு.
சரிம்மா, எதில் ஐடியில் இருக்காரா, எதில் ஒர்க் பண்ணுறாருமா?
அவன் ஐடி ஆஃபீஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கார் சார்.
சரிம்மா, பேர் என்னம்மா அவர் பேர்?
அஸ்வின், NS Ashwin sir அவர் பேர்.
Ashwin. சரிம்மா, இப்போ திருமணத்துக்கு பார்க்குறீங்க, தடையாயிட்டு இருக்கு. ஏற்கனவே ஒரு லவ் அஃபேர் ஏதாவது வந்து கட்டாச்சாமா?
ஆமாங்க. இல்லைங்க சார், அப்படியெல்லாம் எதுவும் வரலைங்க சார்.
ஒன்றும் வரல. சரிம்மா, நீங்கள் உக்கடம் நரசிம்மர் கோவிலுக்கு ரெகுலராக வெள்ளிக்கிழமை சாயந்தரம் 8 ஒரு 7:30 8 மணிக்கு போய் அந்த நரசிம்மருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிட்டே வாங்க. ஒரு 6-7 வாரத்துக்குள்ளே மேக்ஸிமம் உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆகிடுமா. சரிங்களா?
ஓகே,
நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. அடுத்த அழைப்பாளர் இணைப்புல இருக்காங்க, அவங்க கிட்ட பேசலாம். ஹலோ ஹலோ, வணக்கம், நீங்க இணைப்புல தான் இருக்கீங்க, பேசலாம். இது நேரம் நல்ல நேரம்.
ஹலோ,
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன?
நான் திருப்பூர்லேருந்து வித்யா பேசுகிறேங்க மேடம்.
ஓகே வித்யா, இது யாருக்கான கேள்வி?
எங்கள் வீட்டுக்காருக்காக கேட்கணும்.
ஓகேம்மா, பேசலாமா? சார் இணைப்பில் தான் இருக்காரு.
சொல்லுங்கம்மா. வணக்கம்மா, சொல்லுங்கள், என்னம்மா உங்கள் கேள்வி?
ஐயா வணக்கங்கய்யா. எங்கள் வீட்டுக்காருக்காக கேட்கணுங்கய்யா.
சொல்லுங்கம்மா, என்ன கேள்வி சொல்லுங்கம்மா. தொழிலா?
சார் வீடு கட்டலான் இருக்கோங்க சார், தடையாகிட்டே இருக்குது.
சரிம்மா, இடம் வாங்கிட்டீங்களா?
ஆ வாங்கிட்டேங்க சார்.
கையில் காசு வச்சுருக்கீங்களா?
ஆ இருக்குங்க சார்.
சரிம்மா, ரொம்ப லோன்லாம் வாங்காமல் பண்ணுங்கள். வீடு தடை நீங்கணும்னா நான் சொல்லித்தர ஒரு எளிய பரிகாரம் தான், ரொம்ப கஷ்டமான விஷயம்லாம் இல்லை.
சரிங்க சரி
பக்கத்தில் இருக்க நவகிரகத்துக்கு செவ்வாய்க்கிழமை இரவு 7 to 8 புது மண்ணகல் விளக்கில் நல்லெண்ணெய் விட்டு முதல் வாரம் ஒரு விளக்கு, ரெண்டாவது வாரம் 2 விளக்கு, மூணாவது வாரம் 3 விளக்குன்னு 16வது வாரம் 16 விளக்கு ஏற்றுங்கம்மா.
சரிங்க.
நல்லா ஒரு 2 கிலோ நவதானியத்தை வாங்கி நல்லா தண்ணீரில் ஊற வச்சுட்டு அந்த நீங்கள் கட்ட போகிற இடத்துல ஃபுல்லாக நவதானியத்தை தூவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தடங்கெல்லாம் நடக்குமா. நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கிறோமா.
ஓகே, நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நீங்க சொன்ன மாதிரி திருமண தடைக்காக தான் அதிகப்படியான கேள்விகள் கேட்குறாங்க சார். பொதுவா ஒரு சிலருக்கு திருமண தடை வருதுன்னா தொடர்ச்சியா பார்க்கறது கரெக்டா, இல்லை நான் கொஞ்சம் கேப் விட்டு தடையா இருந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு வருடம் கேப் விட்டு பார்க்கலாமா?
இல்லைம்மா, அதுக்கு வந்து ஒரு நல்ல ஜோதிட, நம்ம ஜோதிடத்தை நம்புறதுனால ஜோதிட ஆலோசனை வேணும். ஒரு கேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து யாராவது ஒருத்தர் நல்ல ஒரு ஆலோசனை கேட்டு எப்போ பண்ணலாம், எப்போ நடக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து நடக்க வேண்டிய நேரத்தை விட்டு அப்புறமா தேடிக்கிட்டு இருக்குது, நடக்க வேண்டிய நேரத்துக்கு முன்னாடியே தேடுறதெல்லாம் இருக்கும். அது கரெக்டாக ஒரு ஆலோசனை எடுத்துக்கிட்டு மெயினாக இதுக்கு வந்து பெஸ்ட்டு ரொம்ப சிம்பிளான வழிபாடு துர்கா வழிபாடு தான். துர்கா வழிபாடு எப்போன்னா ராத்திரிக்கு தான் துர்காவுக்கு சக்தி அதிகம். நிறைய பேர் இந்த ராகாலத்தை போய் தான் விளக்கேற்றிருக்கோம், பலமுறை நம்ம சொல்லிட்டோம். நைட்டில் போய்ட்டு துர்கா கும்பிட்டுட்டு 7 மணிக்கு மேலே கும்பிட்டா ஓகே.
ஓகே.
சக்ஸஸ் ஆகும்.
இன்னைக்கு நிகழ்ச்சியில எல்லா விதமான கேள்விகளுக்குமே தெளிவான பதில் எங்களுக்காக கொடுத்துருக்கீங்க சார். நன்றி.
மிக்க நன்றிம்மா. புதுயுகம் நிர்வாகத்தினருக்கும் ஊழியர்களுக்கும் உங்களுக்கும் நேயர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கங்களை சமர்ப்பிக்க நன்றி, வணக்கம்.
நன்றி சார். நீங்களும் வீட்டில் இருந்தபடி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளுக்கான பதில்கள் எல்லாம் கேட்டு பயனடைஞ்சிருப்பீங்க. வேற ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி.